நண்பர்களே, இந்த படத்தோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறதுக்காக காட்டுக்குள்ள தனியா இருக்கிற ஒரு பங்களாவுக்கு வந்து தங்குறாங்க. அவங்க அப்படி மஜாவா இருக்கும்போது வேற ஒரு மர்மமான புருஷன் பொண்டாட்டி இங்க வந்து இதே பங்களாவுல அவங்களும் தங்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எதிர்பார்க்காத நிறைய சம்பவங்கள் நடக்குது. இந்த மர்மமான புருஷன் பொண்டாட்டி உண்மையிலேயே யாரு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அதுதான் இந்த படத்தோட கதை. இவங்க தான் படத்தோட ஹீரோயின். இவங்க பேரு சேஜ், இவன் பேரு டியேகோ, சேஜோட புருஷன். டியேகோ எப்பவுமே வேலை வேலைன்னு பிஸியா இருக்கிறதால சேஜ் கூட நேரத்தை ஒதுக்கி அவளை சந்தோஷமா வச்சுக்க இவனால முடியல. ஒரு வாரம் இந்த பங்களாவுல தங்கி ரொம்ப மஜாவா இருந்துட்டு போலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்காங்க. இந்த பங்களாவுக்குள்ள மர்மமான சில ரூமுகளை சேஜ் பாக்குறா. அது எல்லாமே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வேற ஒரு புருஷன் பொண்டாட்டி இதே பங்களாவுக்கு வராங்க. இவன் பேரு வில்லு, இந்த பொண்ணு பேரு சிண்டி. இவங்க நாலு பேரும் தெரியாத்தனமா ஒரே பங்களாவை புக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி நடக்க வாய்ப்பே இல்ல, ஏதோ ஒரு மிஸ்டேக் நடந்திருக்கு அப்படின்னு பங்களாவோட ஓனருக்கு இவங்க போன் பண்ணி பாக்குறாங்க. ஆனா இவங்களால பங்களாவோட ஓனரை போன்ல ரீச் பண்ணவே முடியல. இன்னும் 100 கிலோமீட்டருக்கு எந்த ஹோட்டலும் இல்ல அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்சதால பாவம் பார்த்து இவங்க ரெண்டு பேரையும் இந்த பங்களாவிலேயே தங்க வைக்கிறாங்க. இந்த பங்களாவில நிறைய ரூம்ஸ் இருக்கிறதால 4 பேர் எந்த பிரச்சனையும் இல்லாம தங்க முடியும் அப்படின்னு இவங்க 4 பேரும் ஒன்னா தங்கலாம்னு முடிவு பண்றாங்க. வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள்ல இருந்து வில்லு பயங்கர கில்மாவா பேச ஆரம்பிக்கிறான். மேட்ரு பண்றதை தவிர வேற எதை பத்தியும் இவன் பேசவே மாட்டான். இவனோட பேச்சு, பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது டியேகோக்கு ஒரு மாதிரி இருக்கு. சேஜும் சிண்டியும் பேசும்போது சிண்டி சேஜு கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறா. இவங்க ரெண்டு பேரும் என்ன வேலை செய்யறாங்க, எங்க இருக்காங்க, இவங்களோட கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கு, அது மாதிரி நிறைய டீடைல்ஸ சிண்டி கேட்டு தெரிஞ்சுக்கிறா. அப்படி இவங்க 4 பேரும் நல்லா ஃப்ரெண்ட்லியா பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. சரக்கு, சாப்பாடு, மேட்டர்னு ரொம்ப மஜாவா இருக்காங்க. இவ்வளவு நேரம் பக்கத்துல இருந்த சேஜ் ரூம்ல இல்ல, அவ எங்க போயிட்டா அப்படின்னு பாக்குறதுக்காக டியேகோ எழுந்து போய் பாக்குறான். இங்க வந்து பார்த்தா சேஜ் பாத்ரூம்ல உல்லாசமா கையடிச்சு மஜாவா இருக்கிறா. அதை எல்லாத்தையும் டியேகோவும் ஒண்ணு விடாம பாக்குறான். புருஷன் கூட இருக்கும் போதே பொண்டாட்டி ஏன் இப்படி பண்றா அப்படின்னு டியேகோக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்கு. நம்மளால பொண்டாட்டிய சந்தோஷப்படுத்த முடியல, அதனால தானே இப்படி பண்றா, அதுதானே இதுக்கு அர்த்தம் அப்படின்னு டியேகோ புரிஞ்சுக்கிறான். மறுநாள் டியேகோ உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது சிண்டி வந்து அவனை ரூமுக்குள்ள கூப்பிடுறா. என்னோட கான்டாக்ட் லென்ஸ் நான் எங்க வச்சேனே தெரியல, அது போடாம எனக்கு கண்ணே தெரியாதே, நீங்க தப்பா நினைக்கலனா என்னோட ரூமுக்கு வந்து எனக்கு உதவி பண்ணுங்க, நான் ட்ரெஸ் எல்லாம் எங்க வச்சேனே தெரியல, என்னோட பெட்டியிலிருந்து அதை தயவு செஞ்சு எடுத்து கொடுங்க, உள்ள வாங்க டியேகோ அப்படின்னு சிண்டி டியேகோவை கூப்பிட அவனும் வேற வழி இல்லாம ரூமுக்குள்ள போறான். இவனும் உள்ள வந்து அவளோட பெட்டியை திறந்து ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுக்கும் போது அந்த பெட்டிக்குள்ள நிறைய மஜாவான கில்மா விஷயங்களை பாக்குறான். மேட்ருக்காக யூஸ் பண்ற சின்ன சின்ன பொம்மைங்களை பார்த்து அப்படியே மிரண்டு போறான். அவனோட வாழ்க்கையிலேயே இவ்வளோ வெரைட்டியான பொம்மைங்களை அவன் பார்த்ததே இல்லை. இந்த பொண்ணு இந்த மாதிரி பொம்மைங்களை யூஸ் பண்றாளே, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப டேஞ்சரஸான புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு டியேகோ புரிஞ்சுக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சேஜும் சிண்டியும் சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிண்டியோட ரூம்ல நடந்த விஷயத்த சிண்டி சேஜு கிட்ட ரொம்ப ஓப்பனா சொல்றா. உன் புருஷன் என் ரூமுக்கு வந்தான், நான் தான் அவனை உதவிக்கு கூப்பிட்டேன், நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்கு நடுவுல எதுவும் நடக்கல, பயப்படாத. ஆனா உன் புருஷனோட பார்வையே ஒரு மாதிரி இருந்தது. எனக்கு துணியை எடுத்து கொடுக்கலாம்னு என்னோட பெட்டியை திறந்து பார்த்ததும் டியேகோ அப்படியே பேச்சு மூச்சு இல்லாத மாதிரி ஆயிட்டாரு. அப்படி என்ன பார்த்தாருன்னு தெரியல அப்படின்னு ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறா. என்னடா சிண்டி எடுத்த உடனே இப்படி பேசுறாளே அப்படின்னு சேஜுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. புருஷன் நமக்கு தெரியாம இவளை உஷார் பண்ண பாக்குறானா அப்படின்னு சேஜு யோசிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் இவங்க 4 பேரும் இந்த பங்களாவுல பூட்டப்பட்டிருக்கிற ஒரு மர்மமான ரூமை திறந்து பாக்குறாங்க. தரையில நிறைய மெழுகுவத்திங்க இருக்கிறத கவனிக்கிறாங்க. அப்புறம் செவுத்துல பார்த்தா பல வருஷமா காணாம போன நிறைய புருஷன் பொண்டாட்டிங்களோட போட்டோஸ இந்த செவுத்துல ஒட்டி வச்சிருக்காங்க. அதையும் பாக்குறாங்க. காணாம போன நிறைய பேரோட செய்திகள் வந்த நியூஸ் பேப்பர் கிளிப்பிங்ஸ் இதெல்லாம் பார்த்து இவங்க 4 பேரும் அப்படியே மிரண்டு போறாங்க. இங்க என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு புரியல. தரையில இருக்கிற பெரிய பெரிய மெழுகுவத்தி, செவுத்துல இருக்கிற இந்த போட்டோஸ் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இங்க ஏதோ ஒரு சைக்கோத்தனமான விளையாட்டு நடக்குது அப்படின்னு மட்டும் இவங்களால புரிஞ்சுக்க முடியுது. அன்னைக்கு நைட்டு சேஜும் டியேகோவும் தூங்கும் போது டியேகோ சேஜு கிட்ட ஒரு விஷயத்த சொல்றான். அது என்னன்னா, அன்னைக்கு நீ பாத்ரூம்ல கை அடிச்சதை நான் பார்த்தேன். நீ உல்லாசமா இருக்கும்போது உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைச்சேன். அதனாலதான் உன்னை கூப்பிடல. எனக்கு என்ன புரியலன்னா, இப்படி ஒரு கட்டுமஸ்தான புருஷன் கூட இருக்கும்போது நீ எதுக்கு அப்படி பண்ற? புருஷன் வெளியூருக்கு வேலைக்கு போகும்போது அது மாதிரி டைம்ல தான் பொண்டாட்டிங்க அப்படி பண்ணுவாங்க. இப்படி புருஷன் கூடவே இருக்கும்போது எந்த பொண்ணும் இப்படி பண்ண மாட்டா. எனக்கு அது பார்த்ததுல இருந்து ஒரு மாதிரி இருக்கு. நீ எதுக்கு அப்படி பண்ண? நீ யார நினைச்சு அப்படி பண்ண? அதை செய்யும் போது நீ மனசுல என்ன கற்பனை பண்ண? அந்த டைம்ல உன் மனசுல யாரு இருந்தா எனக்கு தெரிஞ்சே ஆகணும், எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு டியேகோ கேட்க சேஜுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. நான் யாரையும் நினைச்சு பண்ணல, சும்மா அன்னைக்கு குளிக்கும் போது அப்படி செஞ்சு பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு, அவ்வளவுதான், மத்தபடி நான் யாரையும் நினைக்கல அப்படின்னு சேஜ் நல்லா பொய் சொல்றா. ஆனா இவன் நல்லா பொய் சொல்றா அப்படின்னு டியேகோ நல்லா கண்டுபிடிக்கிறான். சேஜால டியேகோவோட முகத்தை பார்க்கவே முடியல. புருஷன் இப்படி நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கிறானே, இன்னும் இவன் கிட்ட பேசிட்டே இருந்தோம்னா நம்ம யாரை நினைச்சு அப்படி பண்ணோம் அதையும் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சேஜ் பயப்பட்டதால இதை பத்தி நம்ம நாளைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லி அவ பாட்டுக்கு அப்படியே கூலா படுத்து தூங்கிடுறா. நம்ம பண்ற மேட்டர்ல பொண்டாட்டிக்கு சந்தோஷமே இல்ல, அவளை திருப்திப்படுத்தவே முடியல, அதனாலதானே அப்படி பண்றா அப்படின்னு டியேகோவும் புரிஞ்சுக்கிறான். மறுநாள் காலையில சேஜ் அவ ரூமை விட்டு வெளியே வரும்போது வில்லு இவங்க ரூமுக்கு முன்னாடி அம்மனை கட்டே நிக்கிறான். சேஜ் அதை பார்த்துட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு போகாம அங்கேயே நின்னு எல்லாத்தையும் பாக்குறா. இவ எவ்வளவு காஞ்சு போய் இருக்கிறா அப்படின்னு வில்லும் புரிஞ்சுக்கிறான். சேஜ் அப்படி உலகத்தையே மறந்து அங்க நின்னுகிட்டு கொஞ்ச நேரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வெக்கப்பட்டுக்கிட்டு இதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறா. வண்டி நம்ம நினைச்ச ரூட்ல தான் போகுது அப்படின்னு வில்லும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறான். வில்லு மெதுவா அவன் பிளான் பண்ண மாதிரி அவனோட விளையாட்டுகளை ஆரம்பிக்கிறான். அன்னைக்கு மத்தியானம் டியேகோ கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு மனசு விட்டு பேசுறான். வில்லு அவனோட சோக கதையை சொல்ற மாதிரி டியேகோ கிட்ட பேசி டியேகோ கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை அப்படியே போட்டு போட்டு வாங்குறான். வில்லு என்ன சொல்றான்னா, என் பொண்டாட்டி சிண்டி ரொம்ப அழகா இருக்கிறதால எனக்கு அவ மேல நம்பிக்கையே இல்ல. அவ எங்க போனாலும் எல்லா ஆம்பளைங்களும் அவளையே பாக்குறாங்க. அவளும் பதிலுக்கு நல்லா லுக்கு விடுறா. எனக்கு என்னவோ அவ என்ன ஏமாத்துற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு வில்லு மனசு விட்டு ரொம்ப சென்டிமெண்டலா பேச இதெல்லாம் கேட்ட டியோகோ சொல்றான், எனக்கும் அதே கவலை தான் மாப்ள, என் பொண்டாட்டியையும் என்னால நம்பவே முடியல. நான் அவ கூட இருக்கும்போதே அவ கையடிச்சு உல்லாசமா இருக்கிறா. இதுக்கு என்ன அர்த்தம் நீயே சொல்லு. புருஷன் கூடவே இருக்கும்போது எந்த பொண்ணாவது இப்படி செய்வாளா? என் பொண்டாட்டி செய்யறாளே. இதுல இருந்து என்ன தெரியுது? அவ மனசுல கண்டிப்பா வேற யாரோ இருக்காங்க. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் செஞ்சு பாக்குறேன். ஆனா என்னால அவளை சந்தோஷப்படுத்தவே முடியல. அவ என்கிட்ட ரொம்ப பெருசா நிறைய வெரைட்டி வெரைட்டியான விஷயங்களை எதிர்பார்க்கறா. ஆனா என்னால இவ்வளவுதான் முடியும். இதுக்கு மேல செய்யறதுக்கு நான் என்ன குதிரையா? அவளை எப்படி சந்தோஷப்படுத்துறதுனே தெரியல. இந்த ரெசார்ட்டுக்கு கொண்டு வந்தாவது அவளை ரொம்ப மஜாவா பாத்துக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவ இங்க வந்து கூட கையடிச்சு உல்லாசமா இருக்கிறா. இந்த பொம்பளைங்களை புரிஞ்சுக்கவே முடியல. நானும் என் மனசுல இருக்கிறத மனசு விட்டு யார்கிட்டயாவது பேசலாம்னு இருந்தேன். இப்ப எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்படி எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லும் போது என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிடுச்சு அப்படின்னு டியோகோ முட்டா பையன் எல்லாத்தையும் வில்லு கிட்ட சொல்ல, இவங்க கல்யாண வாழ்க்கைய பத்தின எல்லா டீடைல்ஸையும் வில்லு புரிஞ்சுக்கிறான். சேஜு மஜாவுக்காக எவ்வளவு காஞ்சு போயிருக்கிறா அப்படின்ற உண்மையை இவன் நல்லா கிளியரா புரிஞ்சுக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் புருஷனை வீட்டுல விட்டுட்டு சேஜும் வில்லும் ஷாப்பிங் பண்றதுக்காக வெளியே தனியா போறாங்க. இப்ப பங்களாவுல டியேகோவும் சிண்டியும் மட்டும் தனியா இருக்காங்க. அதாவது வில்லோட பொண்டாட்டியும் சேஜோட புருஷனும் தனியா வீட்டுல இருக்காங்க. காருக்குள்ள சேஜும் வில்லும் ரொம்ப சந்தோஷமா ஷாப்பிங்காக போயிட்டு இருக்காங்க. ஒரு செகண்ட கூட வேஸ்ட் பண்ணாம வில்லு ரொம்ப டைரக்டா மெயின் சம்பவத்துக்கே வரான். வில்லு சேஜு கிட்ட சொல்றான், நீங்க கையடிச்சு சந்தோஷமா இருக்கிற விஷயத்த உங்க புருஷன் என்கிட்ட சொல்லிட்டான். அவரால் உங்களை சந்தோஷப்படுத்தவே முடியல அப்படின்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. உங்க மனசுல வேற யாரோ இருக்காங்க அப்படின்னு அவருக்கு கிளியரா தெரியும். நீங்க உங்களோட மஜாவுக்காக எப்பயாவது லைட்டா சின்ன தப்புகளை செஞ்சாலும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர் என்கிட்ட ஓப்பனா சொல்லிட்டாரு. அவரால் உங்களை மஜாவா வச்சுக்க முடியாததால அவரு இப்படி யோசிக்கிறாரு. ஆனா இதெல்லாம் உங்ககிட்ட ஓப்பனா வந்து பேசுறதுக்கு அவருக்கு வெக்கமா இருக்கு. அதனால என்கிட்ட வந்து எல்லாத்தையும் மனசு விட்டு பேசினாரு அப்படின்னு வில்லு சொல்ல, இதெல்லாம் கேட்டு சேஜுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அவ கேட்ட விஷயத்தை அவளால நம்பவே முடியல. நம்ம புருஷன் என்னடா இப்படி எல்லாத்தையும் சொல்லி தொலைக்கிறான் அப்படின்னு சேஜ் யோசிக்கும் போது வில்லு சேஜு கிட்ட சொல்றான், நீங்க ரொம்ப காஞ்சு போயிருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியுன்றது உங்களுக்கும் தெரியும். அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா உங்களை நான் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறேன். டியேகோவால முடியாத எல்லாத்தையும் நான் செய்யறேன். நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னா போதும், மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்த காட்டுக்குள்ள வச்சு ஒரு தரமான சம்பவத்தை செய்யலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க வாழ்நாள் ஃபுல்லா நீங்க இதை மறக்கவே மாட்டீங்க. இதெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு தான் நான் உங்களை கூப்பிட்டுக்கிட்டு ஷாப்பிங்கே வந்தேன் அப்படின்னு வில்லு சொல்ல, இதெல்லாம் கேட்டு சேஜுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சரின்னு சொல்றதா வேணான்னு சொல்றதா அப்படின்னு ஒண்ணுமே தெரியாம பேந்த பேந்த முழிக்கிறா. மௌனம் சம்மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு வில்லு ஒரு தரமான சம்பவத்தை செய்யறான். காரை அப்படியே ஓரமா பார்க் பண்ணிட்டு இந்த அழகான காட்டுல ஒரு அழகான சம்பவத்தை செய்யறான். டியேகோவால முடியாத நிறைய விஷயங்களை செஞ்சு சேஜ ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறான். புருஷனுக்கு துரோகம் பண்றோம் அப்படின்ற நினைப்பு அப்பப்ப வந்து போனாலும் அதெல்லாம் தூக்கி தூர வீசிட்டு சேஜும் ரொம்ப மஜாவா இருக்கிறா. அவங்க அப்படி காட்டுல சந்தோஷமா இருக்க, இங்க பார்த்தா பங்களாவுல டியேகோவும் சிண்டியும் தனியா இருக்காங்க. டியேகோ ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டு புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது இந்த சிண்டி இவனை சும்மா விடுற மாதிரியே இல்ல. இவன் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு, இவனை மயக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசுறா. உங்க பொண்டாட்டி கிட்ட நான் பேசும்போது ஒரு விஷயத்த நான் கவனிச்சேன். அவளுக்கு உங்களோட திறமையையும் அறிவையும் பார்க்க தெரியல. உங்களோட அருமை தெரியாம அவ உங்க கூட வாழ்ந்துட்டு வரா. ஆனா எனக்கு உங்களை மாதிரி ரொம்ப அறிவாளியா இருக்கிற ஆம்பளைங்களை தான் ரொம்ப பிடிக்கும். என் புருஷன் ஒரு கட்டுமஸ்தான பாடியா இருக்கிறான். ஆனா அவனுக்கு படிப்பும் இல்ல அறிவும் இல்ல. மேட்டர்லாம் நல்லா தான் பண்ணுவான். ஆனா அவனுக்கு உங்களை மாதிரி அன்பா அறிவா பொம்பளைங்க கிட்ட எப்படி பேசணும்னே தெரியாது. ஏன்னா அவனுக்கு படிப்பு இல்ல. ஆனா நீங்க நிறைய படிச்சிருக்கீங்க. எனக்கு உங்களை பார்த்ததுல இருந்தே ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்படி யாருமே இல்லாத ஒரு தனியான நேரத்துக்காக நான் இவ்வளவு நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இல்ல. இதுதான் நமக்கு சரியான சான்ஸ். அவங்க ஷாப்பிங் முடிச்சிட்டு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அது வரைக்கும் நம்ம மஜாவா இருக்கலாம் அப்படின்னு சிண்டி சொல்ல டியேகோக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இவன் பொண்டாட்டி கூட இவங்கிட்ட இவ்வளவு அன்பா பேசுனதே இல்ல. சிண்டியோட இனிமையான பேச்சுல அப்படியே மயங்கி போறான். பொண்டாட்டி இல்லாத இந்த நேரத்துல ஒரு தரமான சம்பவத்தை செய்யணும்னு இவனும் ஆசைப்படுறான். ஆனா இவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. திடீர்னு பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண வேணாம் அப்படின்னு மனசுல யோசிக்கிறான். சிண்டி எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தோம் டியேகோவை மயக்கவே முடியல. ஒரு கல்லு மாதிரி உறுதியா இருக்கிறான். பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு ஸ்டெடியா இருக்கிறான். இவன் இவ்வளவு உறுதியா இருக்கிறத பார்த்து சிண்டி அப்படியே வியந்து போறான். இன்னைக்கு ஒரு நாள் முடியறதுக்குள்ள உன்னை எப்படியாவது கரெக்ட் பண்ணி நான் அடைஞ்சிருவேன் அப்படின்னு டியேகோ கிட்ட சேலஞ்சு பண்றா. சரி நீ என்ன வேணாலும் ட்ரை பண்ணு, அதையும் பாத்திரலாம் அப்படின்னு டியேகோவும் தைரியமா இருக்கிறான். இங்க இவன் இவ்வளவு நல்லவனா இருக்கிறான். ஆனா ஷாப்பிங்காக போன சேஜ் கார்ல ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு ரொம்ப மஜாவா இருக்கிறா. பொண்டாட்டி ஒரு பெரிய துரோகத்தை செய்யறா அப்படின்ற எதையுமே தெரிஞ்சுக்காம இவன் பாட்டுக்கு ஒரு நல்லவன மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறான். பொண்டாட்டிய ஒரு நல்லவ அப்படின்னு இவன் நினைச்சது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல இவன் தெரிஞ்சுக்க போறான். அதுக்கப்புறம் தான் வில்லும் சிண்டியும் உண்மையாலே யாரு அப்படின்னு காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த பங்களாவில தங்க வந்தவங்களே கிடையாது. ஆக்சுவலா இது இவங்களோட சொந்த பங்களா. சேஜும் டியேகோவும் இங்க தங்க வர்றதுக்கு முன்னாடி வில்லும் சிண்டியும் இந்த பங்களாவை கிளீன் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வரப்போற சேஜுக்காகவும் டியேகோக்காகவும் ரெடி பண்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் ஒரு சின்ன பிளாஷ்பேக் மாதிரி காமிச்சிட்டு திரும்பவும் பிரசன்ட் டைமுக்கு வராங்க. ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு ரொம்ப லேட்டா வர சேஜு கிட்ட டியேகோ நிறைய கேள்விகளை கேட்கறான். இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த, இவ்வளவு லேட்டா வர, அவன் உன்னை என்ன பண்ணா, வெளியே என்ன நடந்தது, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க அப்படி டியேகோ நிறைய கேள்விகளை கேட்க சேஜ் இது எதையுமே கண்டுக்காம அவர் ரூமுக்கு போயிடுறா. காருக்குள்ள வச்சு நடந்த தரமான மேட்டரை யோசிச்சு பார்த்து சேஜ் அழுவுறா. புருஷனுக்கு துரோகம் பண்ண குற்ற உணர்வுல தேம்பி தேம்பி அழுவுறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சிண்டியும் சேஜும் வெளியே ஏரியில குளிக்கிறதுக்காக பங்களாவை விட்டு வெளியே போறாங்க. ஆனா இதெல்லாம் பாக்குற டியேகோக்கு எல்லாமே தப்பா தெரியுது. ஏதோ ஒரு மஜாவான விஷயத்தை செய்யறதுக்காக தான் போறாங்க அப்படின்னு இவன் புரிஞ்சுக்கிறான். சேஜ் இந்த ஏரியில நீந்திட்டு இருக்கும் போது தண்ணிக்கடியில ஏதோ இருக்கிறத கவனிக்கிறா. அவளோட காலு அதுல படுது. இந்த தண்ணிக்கடியில ஒரு காரு மூழ்கி கிடக்குது. ஆனா அது என்னன்னு அவளால புரிஞ்சுக்க முடியல. வெளியே ஜோரா மழை பெஞ்சிட்டு இருக்க சேஜும் சிண்டியும் வெளியே போய் ரொம்ப நேரம் ஆகுது, இது வரைக்கும் அவங்க வரலையே, அப்படி என்ன பண்றாங்க அப்படின்னு டியோகோக்கு ஒரே டென்ஷன். நான் வெளியே போய் பார்க்க போறேன் அப்படின்னு டியேகோ சொல்ல வில்லு அவனை விடவே மாட்டான். வெளியே போக விடவே மாட்டான். நீ எதுக்கு பயப்படுற, அவங்க கொஞ்ச நேரம் மஜாவா இருக்கட்டும் அப்படின்னு டியேகோவை வெளியே போக விடாம அப்படியே வீட்டுக்குள்ளேயே பிடிச்சு வைக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனை தட்டி விட்டுட்டு டியேகோ எப்படியோ இந்த வீட்டை விட்டு வெளியே வரான். வெளியே வந்து எல்லா இடத்துலயும் சேஜை தேடி பாக்குறான். ஆனா எங்கேயுமே அவ இல்ல. காட்டுக்குள்ள நடந்து எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறான். ஆனா யாரோ இவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர மாதிரி இவனுக்கு தோணுது. அப்படி ரொம்ப நேரம் வெளியே தேடிட்டு வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா சேஜ் உள்ள இருக்கிறா. இந்த வீட்டுக்குள்ள ஏதோ ரொம்ப தப்பா நடக்குது, நம்ம எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்கணும், இப்பவே கிளம்பலாம் அப்படின்னு சேஜ் சொல்றா. அப்படியே அவங்க பேசிட்டு இருக்கும்போது பங்களாவுக்குள்ள லைட் எல்லாம் திடீர்னு ஆஃப் ஆகுது. சிண்டியும் வில்லும் இவங்க ரூமுக்குள்ள வந்து உட்காந்துக்கிறாங்க. நாங்க காட்டுக்குள்ள ரெண்டு பேரை பார்த்தோம் அப்படின்னு சேஜ் போய் சொல்ல அதை செக் பண்ணி பாக்குறதுக்காக வில்லும் சிண்டியும் அதை பாக்குறதுக்காக போறாங்க. அவங்க போன அந்த சைக்கிள் கேப்ல சேஜும் டியேகோவும் இங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. இவங்களோட ரூம் ஃபுல்லா ரகசியமான கேமராக்கள் இருக்கிறத இவங்க கண்டுபிடிக்கிறாங்க. பொண்டாட்டி கையடிச்சு உல்லாசமா இருந்ததை இந்த கேமரா வழியா தான் அவங்க பார்த்திருப்பாங்க அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பங்களாவுக்குள்ள இருக்கிற அந்த மர்மமான ரூமை திறந்து பாக்குறதுக்காக இவங்க போறாங்க. இந்த ரூமோட பூட்டை உடைச்சுக்கிட்டு உள்ள வந்து பாக்குறாங்க. அப்படியே மிரண்டு போறாங்க. ஏற்கனவே இந்த பங்களாவுல தங்கி இறந்து போன நிறைய புருஷன் பொண்டாட்டியோட அவங்க யூஸ் பண்ண பொருட்களை அவங்களோட ஞாபகமா இந்த ரூமுக்குள்ள வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே இங்க என்ன நடக்குதுன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. சேஜ் அங்க இருந்த ஒரு போட்டோ ஆல்பத்தை எடுத்து பாக்குறா. அப்பதான் இவளுக்கு புரியுது, வில்லும் சிண்டியும் இங்க தங்க வந்தவங்களே கிடையாது, இந்த பங்களா அவங்களோட சொந்தமான பங்களா அப்படின்னு இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. வசமா ரெண்டு சைக்கோ கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு இவங்க உணர்றாங்க. இவங்களோட ரூம்ல இருக்கிற அந்த ரகசியமான கேமராக்கள் எடுக்கிற வீடியோஸ் எல்லாத்தையும் இந்த கம்ப்யூட்டர்ல இவங்க பாக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மஜாவா இருந்தது, இவங்க கையடிச்சது எல்லாத்தையும் இதுல ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர்ல இங்க இதுக்கு முன்னாடி தங்கின புருஷன் பொண்டாட்டிகளோட எல்லா வீடியோஸும் இதுல இருக்கு. அதையும் ஒண்ணு விடாம பாக்குறாங்க. வில்லும் சிண்டியும் இதுக்கு முன்னாடி இங்க தங்கின புருஷன் பொண்டாட்டிங்க கூட ரொம்ப மஜாவா இருக்கிறத இவங்க இந்த வீடியோல பாக்குறாங்க. இங்க இது வரைக்கும் தங்கின புருஷன் பொண்டாட்டிகளை மயக்கி அவங்க கூட நல்லா ஷார்ட் போட்டு சந்தோஷமா இருந்ததை இவங்க ஒண்ணு விடாம பாக்குறாங்க. இவங்களோட வீடியோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிக்கலாம்னு பார்க்கும்போது அந்த கரெக்ட் நேரத்துக்கு வில்லும் சிண்டியும் இந்த ரூமுக்கு வர திரும்பவும் இவங்க கிட்ட வசமா மாட்டிக்கிறாங்க. டேய், இங்க என்னடா நடக்குது, எதுக்கு எங்க கிட்ட இப்படி கேம் விளையாடுறீங்க, எங்களுக்கு இதுலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, எங்களை விட்டுருங்க, நாங்க உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யல, எங்களை விட்டுருங்க, நாங்க போறோம், இங்க நடந்ததை நாங்க எதையுமே பார்க்கல, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, வெளியே போய் நாங்க யார்கிட்டயும் எதையும் சொல்ல மாட்டோம், தயவு செய்து என்னோட கார் சாவியை கொடு, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு டியோகோ கேட்க வில்லும் அவங்களோட கார் சாவியை கொடுத்துடுறான். அப்பாடா தப்பிச்சோம், எப்படியாவது இங்கிருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு இவங்க வேக வேகமா காருக்குள்ள ஏறி கிளம்ப பார்க்கும்போது சிண்டி வேற ஒரு காரை வேகமா ஓட்டிக்கிட்டு வந்து இவங்களோட காரு மேல மோதி இவங்க காரு அப்படியே உருண்டு போய் விழ என்ன நடந்ததுன்னே தெரியாம ரெண்டு பேரும் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. வில்லும் சிண்டியும் இவங்க ரெண்டு பேரையும் காருக்குள்ள இருந்து வெளியே எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சேஜையும் டியேகோவையும் இந்த பங்களாவுக்குள்ள கொண்டு வந்து கட்டி வைக்கிறாங்க. அசையவே முடியாத மாதிரி கை காலெல்லாம் டேப்பு போட்டு நல்லா டைட்டா கட்டி இவங்கள ஒரு சோஃபால உட்கார வைக்கிறாங்க. எங்களை விட்டுருங்க, நாங்க வெளியே போய் எதையுமே சொல்ல மாட்டோம், நாங்க ரெண்டு பேரும் எதையும் பார்க்கல, எங்களை நம்புங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சேஜும் டியேகோவும் கெஞ்சி பாக்குறாங்க. ஆனா வில்லும் சிண்டியும் இவங்க கெஞ்சறதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. நீங்க சாவறதுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு சாவுங்க அப்படின்னு சொல்லி சிண்டியும் வில்லும் அவங்களோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நமக்கே தெரியுது வில்லும் சிண்டியும் ஆக்சுவலா புருஷன் பொண்டாட்டியே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் அக்கா தம்பி. இந்த பங்களா இவங்களோட சொந்த பங்களா. இவங்க ரெண்டு பேரும் பிறந்ததுல இருந்து ரொம்ப பாசமா இருந்ததால இவங்க பாசம் மெதுவா காதலா மலர்ந்து ஒரு மஜாவான வாழ்க்கைய இவங்க வாழ ஆரம்பிச்சாங்க. அப்படி இவங்க ஒரு நாளைக்கு மேட்ரு பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க அப்பா அம்மா இதை பாத்துறாங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா அம்மா அவங்கள அடிக்க, அன்னைக்கு ராத்திரியே அவங்க அப்பா அம்மாவோட கதையை முடிச்சிட்டு சின்ன வயசுல இருந்தே இவங்க ரெண்டு பேரும் தனியா இந்த பங்களாவில வாழ்ந்துட்டு வராங்க. நிறைய கப்புள்ஸுக்கு இந்த பங்களாவை ஹனிமூன் காட்டேஜா வாடகைக்கு விட்டுட்டு அவங்க எல்லாரும் இங்க தங்க வரும்போது நாங்களும் இந்த பங்களாவை தான் புக் பண்ணிருக்கோம் அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி அவங்க கூடவே தங்கிக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து நிறைய கில்மாவான விளையாட்டுகளை விளையாடி கடைசியில அந்த புருஷன் பொண்டாட்டிய கொலை செய்யறது தான் இவங்களோட வேலை. இதை தான் இவங்க பல வருஷமா செஞ்சுட்டு வராங்க. அப்படி வில்லும் சிண்டியும் அவங்களோட வாழ்க்கையோட கதையை சேஜ் கிட்டையும் டியோகோ கிட்டையும் சொல்றாங்க. அவங்களோட கில்மா பிளாஷ்பேக்கை சொல்லி முடிச்சதும் வில்லுக்கும் சிண்டிக்கும் பயங்கரமா மூடாயி உடனே சம்பவத்தை செய்யணும்னு அவங்க ரூமுக்கு போறாங்க. வில்லும் சிண்டியும் போன அந்த சைக்கிள் கேப்ல சேஜும் டியேகோவும் அவங்க கைகாலில் இருக்கிற கட்டெல்லாம் அவுத்துட்டு இங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்றாங்க. எப்படியோ அவங்க கைகாலில் இருந்த டேப்பெல்லாம் அறுத்துட்டு இந்த பங்களாவை விட்டு வெளியே ஓடி வராங்க. இந்த பங்களாவோட கராஜில் இருந்து ஒரு பெரிய கோடாலியை எடுத்து சேஜ் அவ கையில வச்சுக்கிறா. வில்லு அவளை வெறித்தனமா தேடுறத இவ ஒளிஞ்சு நின்னுகிட்டு கவனிக்கிறா. ஆனா சேஜோட கெட்ட நேரம் கடைசியா வில்லு கிட்ட வசமா மாட்டிக்கிறா. நொண்டி நொண்டி நடக்கிற சேஜ வில்லு இலக்காரமா பாக்குறான். இந்த கோடாலிய வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற, என்ன சாவடிக்கிற தைரியம் எல்லாம் உனக்கு இல்ல, உன்னால முடிஞ்சா என்ன வெட்டு பாப்போம் அப்படின்னு இவன் நக்கலா பேசி அவன் தலைய நீட்ட சேஜும் அவளுக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்திக்கிறா. அவ கையில இருந்த கோடாலிய வச்சு ஒரே போடு ஒரே வெட்டுல வில்லோட கதையை முடிக்கிறா. ஆனா டியேகோ பங்களாவுக்குள்ள சிண்டி கிட்ட மாட்டிக்கிறான். சிண்டி ஒரு கத்திய வச்சு அவன் கால்ல குத்த டியேகோக்கு என்ன பண்றதுனே தெரியாம அவன் கையில கிடைச்ச சில பொருட்களை வச்சு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு சிண்டியோட கதையை முடிக்கிறான். சிண்டியோட சாப்டரை க்ளோஸ் பண்ணிட்டு டியேகோ ஊர்ந்து ஊர்ந்து பங்களாவை விட்டு வெளியே வரான். வெளியே வந்து சேஜ சந்திக்கிறான். ரெண்டு பேரும் அவங்க அவங்களுக்கு நடந்த விஷயங்களை சொல்றாங்க. இனிமே இங்கிருந்து ஆபத்து அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறாங்க. இவங்களோட காரும் டோட்டலா டேமேஜ் ஆகி போனதால இவங்களால காரை ஓட்டி இங்கிருந்து தப்பிக்க முடியாது. இந்த பங்களாவோட ஏரி கரையில இருந்த ஒரு போட்டுல ஏறி இங்கிருந்து தப்பிக்கிறாங்க. அப்படி சேஜும் டியேகோவும் அங்கிருந்து சந்தோஷமா தப்பிக்கிறத காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. அதுலயும் நிறைய மஜாவான அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.